ஏழை எளிய மக்களுக்கான மலிவு விலை உணவக திட்டத்தை எந்த காலத்திலும் கைவிட மாட்டேன் என்றும் இதனை தொடர்ந்து நடத்துவேன் எனவும் அதிமுக மருத்துவர் அணி மாநில இணை செயலாளர் டாக்டர் சரவணன் தெரிவித்துள்ளார். மதுரையில் சரவணா மருத்துவமனை மற்றும் சூர்யா ட்ரஸ்ட் இணைந்து சரவணா கிச்சன் என்ற பெயரில் நடமாடும் மலிவு விலை உணவகம் தொடங்கப்பட்டு வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. இந்த நடமாடும் உணவகம் தினம்தோறும் நகரின் பல்வேறு இடங்களுக்கு சென்று கூலி தொழிலாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு மலிவு விலையில் உணவு வழங்கப்பட்டு வருகிறது. 10 ரூபாய்க்கு 4 இட்லி அல்லது 3 இட்லி மற்றும் ஒரு டீ வழங்கப்படுகிறது. இதனால் பயனடைந்த பொதுமக்கள் இவ்வளவு குறைந்த விலையில் சுவையான தரமான உணவு வழங்கப்படுவதாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய டாக்டர் சரவணன், மக்களுக்காக சரவணா கிச்சன் எனும் நடமாடும் மலிவு விலை உணவகத்தை தொடங்கி உள்ளேன் எனவும் மக்களின் வரவேற்பு அதிகரித்துள்ளதால் இத்திட்டத்தை விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் கூறினார்.
நிறுவனத் தலைவர், மக்கள் தலைவர், புரட்சி தலைவருடைய இந்த 109வது பிறந்த நாள் விழாவில் மக்களுக்கு, நான் மதுரையில் இருக்கிறதுனால மதுரை மக்களுக்கு என்னால் முடிந்த ஒரு விஷயமாக மதுரை சரவணா கிச்சன் என்ற ஒரு நடமாடும் உணவகத்தை தொடங்கி இருக்கிறேன். ஐயா எடப்பாடி ஒரு ஆசி பெற்று இந்த உணவகம் இன்றைக்கி வந்து மதுரை மாநகரில் பல பகுதிகளுக்கு இப்போ டெய்லி சென்று வருகிறது. இதில் என்ன நாங்கள் செய்கிறோம், 3 இட்லி ஒரு டீயை வந்து 10 ரூபாய்க்கு தரோம். ஆனால் இப்போ இந்த கடந்த 3 நாட்களாக பார்க்கும் பொழுது மதுரை மக்களிடம் அமோகமான ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது இந்த 10 ரூபாய்க்கான இந்த நடமாடும் உணவகம் திட்டம் என்பது. பார்த்திங்கன்னா நிறையா சோசியல் மீடியாவில் வந்து இது ரொம்ப வைரலாகி நிறைய பேர் பேசி எங்கள் ஏரியாவுக்கு வண்டி அனுப்புங்க டாக்டர் அப்படின்னு கேட்குற அளவுக்கு இன்றைக்கி இந்த திட்டம் வந்து ஒரு வெற்றிகரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நான் அதிமுகவில் பயணிக்கிறேன். எனக்கு வந்து புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் இவங்களுடைய அந்த ரோல் மாடலாக எடுத்து செய்யும் பொழுது உன்னதமான திட்டம், சாமானிய மக்களுக்கான திட்டம் இந்த உணவு திட்டம். அதனால் அதை கையில் எடுத்து இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு இருக்கிறது. இன்னும் வந்து இதை நாங்கள் அதிகப்படுத்த போகிறோம். இன்னும் 2-3 இது இந்த மாதிரி வண்டிகளை வாங்கி இன்னும் கூடுதலான பணியாட்களை நியமித்து இது இன்னும் பரவலாக இன்னும் பல பகுதிகளுக்கு வந்து ஒரே நாளில் கிடைக்கக்கூடிய இது இன்னைக்கு போனால் ஒரு 10 இடம் போக முடியுது. இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தினால் நிறைய இடத்த நிறைய மக்களுக்கான சேவையாக இது மாறும் என்று எங்கள் சூர்யா ட்ரஸ்ட் மூலம் இதை தொடர்ந்து செய்வோம் இதை அப்படின்றதையும் இந்த நேரத்தில் நான் வந்து மக்களுக்கு வந்து உறுதியளிக்கிறேன். சாமானிய மக்களுக்கான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கி நான் மருத்துவ இணை செயலாளராக நான் இன்றைக்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். மக்களுக்கான திட்டங்களை தரக்கூடிய ஒரு இயக்கத்தில் பயணிக்கிறேன் என்ற பெருமையோடு இந்த 10 ரூபாய்க்கான அந்த உணவு திட்டம் தொடர்ந்து காலங்களை வென்று இது நிற்கும், செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சாம்பார் நல்லா இருக்குது, இட்லி நல்லா இருக்குது, சாம்பார் நல்லா இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது வரைக்கும் எங்கேயுமே கிடைச்சது கிடையாது. நல்லா இருக்குண்ணே சாப்பாடு.
நல்லா எதிர்பார்க்குறோம் நாங்கள். இந்த மாதிரி நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. காலையில் அவங்கவுங்க வேலைக்கு போகிறவங்க, அவசரத்துக்கு போகிறவங்க, கொத்தனார் சித்தாள் வேலைக்கு போகிறவங்க, இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். நல்லாயிருக்கும், நல்லா இருக்குது, சாப்பாடு நல்லா இருக்குது. டீயே 12 ரூபா விற்கிறாங்க.
ஆமாம், 12 ரூபா தான் டீ.
ஆமாம், இட்லியே 8 ரூபா 7 ரூபா சொல்கிறாங்க. ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம்னா 3 இட்லி 10 ரூபான்னா பரவாயில்ல சார், நல்லா இருக்கு சார்.
நல்ல சேவைங்க, தரமான சேவை. 12 ரூபா டீ சாப்பிட்றதுக்கு 10 ரூபாய்க்கு டிஃபனு டீ எல்லாம் தராங்கன்னா பெரிய விஷயம். தரமானது, எப்பயுமே இது வாழ்க்கையில் மறக்க மாட்டாங்க. வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நின்றாக்கா அரை மணி நேரத்தில் எல்லா வேலையும் முடிஞ்சு போவாங்க. எத்தனை வண்டி வந்தாலும் சரி, எத்தனை வண்டி வந்தாலும் சரி, ஆயிரக்கணக்கான வண்டி, லட்சக்கணக்கான வண்டி, கோடிக்கணக்கான வண்டி நின்றாலும் சரி, செக்க நிமிஷத்தில் காலி ஆயிரும். அவ்வளோ தரமாக ஆளு பூரா குமிஞ்சிருவாங்க.
இந்த எங்கேயுமே கிடைக்காதுங்க, கிடைச்சிருக்கு. இது காப்பி டீ காலையில் டிஃபன் முடிஞ்சிச்சு. இப்படி கொடுத்தா ரொம்ப நல்லது. 10 ரூபாய்க்கா 3 இட்லி காப்பி யார் தருவா? இங்கே தர்றாங்க, வாங்கிட்டு வராங்க. 2 போட்டு நான் வாங்கிட்டேன்.